அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. குர்ஆன் ஹதீஸ் வழியில் வினா விடை. குர்ஆன் யாரால் அருளப்பட்டது? அகிலங்கள் அனைத்தையும் படைத்த அல்லாஹ்வால் அருளப்பட்டது. குர்ஆன் எந்த இரவில் அருளப்பட்டது? லைலத்துல் கத்ர் இரவில் அருளப்பட்டது. குர்ஆன் யார் மூலமாக அருளப்பட்டது? கண்ணியமிக்க வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் அருளப்பட்டது. குர்ஆன் எந்த தூதருக்கு அருளப்பட்டது? இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது. முதன் முதலில் குர்ஆன் எந்த இடத்தில் வைத்து அருளப்பட்டது? மக்காவில் உள்ள ஹிரா குகையில் அருளப்பட்டது.